திமுக கூட்டணியில் தான் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் நீடிப்போம், அதன் வெற்றிக்கு பாடுபடுவோம். கைதட்டுங்கள், இது என்னுடைய கட்டளை.
போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவை நான் சந்தித்தது அரசியலில் நான் செய்த தவறு என வருத்தம் தெரிவித்த வைகோ, திமுக கூட்டணியில்தான் மதிமுக இருக்கும், திமுக வெற்றிக்கு பாடுபடுவோம், இது என் கட்டளை என ஆவேசமாக பேசியுள்ளார்.
அதிமுக போயஸ் தோட்டத்துக்கு சென்று உடன்பாடு வைத்தது அரசியல் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு. தடுத்து நிறுத்தியவன் யார்? அவன் பேர் தான் வைகோ. திராவிட இயக்கத்தை காப்போம், பெரியார் அண்ணா புகழை காப்போம், டாக்டர் கலைஞரின் கீர்த்தியை காப்போம்.
மதிமுகவின் chennai மண்டல செயல்வீரர்கள் கூட்டம் பூந்தமல்லியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மைச் செயலாளர் துரை வைகோ ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட இருவருக்கும் கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்ததுடன் செங்கோல், வீரவாள் மற்றும் மாநாட்டிற்கு நிதி வழங்கப்பட்டது. வைகோ மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது தொண்டர் ஒருவர் இடையில் பேசியதால் அவரை கோபத்துடன் வெளியே போக சொன்னதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
நம்முடைய இயக்கத்தை தான் இந்த பத்திரிகை உலகத்திலே இருக்கக்கூடிய சில நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடகங்களிலே இருக்கக்கூடிய சில சகோதரர்கள், tamilnadu உங்களால வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே போ. இங்க ஒருத்தர் பேசக்கூடாது, கூப்பாடு போடக்கூடாது. உங்களால வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு, வெளியே போ. இங்க ஒருத்தர் பேசக்கூடாது, கூப்பாடு போடக்கூடாது. நான் உயிரை கொடுத்த கட்சியை 31 வருஷமா காப்பாற்றி வந்திருக்கேன்
தொடர்ந்து பேசிய வைகோ, ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடியது மதிமுக, அதை தடுத்து நிறுத்தியவர் பெயர்தான் வைகோ. போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவை சந்தித்ததுதான் நான் அரசியலில் செய்த தவறு. திமுக கூட்டணியில்தான் மதிமுக இருக்கும், திமுக வெற்றிக்கு பாடுபடுவோம், இது என் கட்டளை என பேசினார்.
என்று சொன்னேன். அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ஸ்டெர்லைட்டால் வந்த ஆபத்தை தடுத்து ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடச் செய்த இயக்கம் எது? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஒவ்வொரு கட்டத்திலும் நம் இயக்கத்துக்கு சோதனை வரும்போதெல்லாம் அதை தடுக்க என்ன வழி என்று யோசித்த போது சில வேளைகளில் தவறான முடிவுகளும் நான் எடுத்தேன், நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள். நான் அதிமுகவோடு போய் உறவு வைக்க வேண்டும் என்று நினைத்தவன் அல்ல. ஆனால் கட்சியில் ஒரு 8 பேராவது சட்டமன்ற உறுப்பினர்களாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சந்தித்து நான் திருச்சி திமுக மாநாட்டுக்கு போகாமல் அண்ணா திமுக போயஸ் தோட்டத்துக்கு சென்று உடன்பாடு வைத்தது அரசியல் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு. என்னை பொறுத்தமட்டில் மறுமலர்ச்சி திமுக என்ற இந்த காவியத்தை, உயிர் ஓவியத்தை, ஜீவனுள்ள ஒரு இயக்கத்தின் சரித்திரத்தை நிலைநாட்டிவிட்டு தமிழ்நாட்டில் மறுமலர்ச்சி திமுக திராவிட இயக்கத்தினுடைய காவல் அரணாக திகழ்ந்தது என்று எல்லோரும் பாராட்டும் வண்ணம் இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதி மாண்புமிகு ஸ்டாலின் உட்பட மதிமுக எங்களுக்கு தோள் கொடுத்தது என்று மகிழ்ச்சியோடு பாராட்டு தெரிவிக்கிற விதத்தில் திமுக கூட்டணியில் தான் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் நீடிப்போம், அதன் வெற்றிக்கு பாடுபடுவோம். கைதட்டுங்கள், இது என்னுடைய கட்டளை. திராவிட இயக்கத்தை காப்போம், பெரியார் அண்ணா புகழை காப்போம், டாக்டர் கலைஞரின் கீர்த்தியை காப்போம், திராவிட இயக்கத்தை காப்போம். தந்தை பெரியார் வாழ்க, அறிஞர் அண்ணா வாழ்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாள்தோறும் வளர்ந்து வெற்றி மேல் வெற்றி பெறுக.